நான் ஒரு டப்புனு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் எடுத்துக்கிறேன் ப்ரெஸ் மீடியா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ப்ரெஸ் மீடியா வந்திருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப நம்ப நன்றி லேட் ஆயிடுச்சு ஸோ சாரி முதல்ல சார் சாரோட மூணாவது படம் எனக்கு சாரோட ஷூட்டிங் ஸ்பாட் வந்து ரெண்டாவது வீடு மாதிரி என் வீட்டில் வந்து ஷூட்டிங்னால் அம்மா இல்லை எங்கள் அம்மா வந்து எங்கள் கூ எப்போவுமே எங்கள் கூட வருவாங்க ஒரு ஃபஸ்ட்டு டைம் வந்து நானாக ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் எங்கள் வீட்டில் நம்பிக்கிறதுக்கு வந்து சாரோட ஷூட்டிங் ஸ்பாட் தான் எனக்கு சாரோட ஷூட்டிங் ஸ்பாடோட செகண்ட் ஹோம்னு கூட சொல்லலாம் அண்ட் சார் பற்றி என்ன ரொம்ப அலிகேஷனாக இருக்குது ஆறு மணிக்கு கூப்பிடுவார் ஆறு மணிக்கு கூப்பிடுவாருன்னு சார் கட்டி நான் பேசுகிறேன் ஆறு மணிக்கு கூப்பிட்டாலும் ஒரு பன்னெண்டு மணிக்கு முடிஞ்சதுன்னா அமிச்சிருவாரு அவ்வளவுதான் பா கிளம்பிடுங்கன்னு எந்த டைரக்டர்ஸ் இருந்தாலும் ஓகே சேஃப்டிக்கு நம்ம ஆர்டிஸ ரீடைன் பண்ணலான்னு தான் வச்சுப்பாங்க சிக்ஸ் ஓ கிளாக்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்லாம் பேக்கப் ஆகிடும் டெய்லி அண்ட் தேர்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து ஒரே ஸ்கெட்யூல்ல பிரேக்கே இல்லாம ஒர்க் பண்றது ரொம்ப கஷ்டமான விஷயம் ஆக்சுவலி ஆனா சாரோட செட்ல வந்து கஷ்டமாகவே இல்லை அண்ட் ஆர்டிஸ்ட் வந்து வெரி ஆர்டிஸ்ட் ஃப்ரெண்ட்லி டிரெக்டர் சார் லைக் நான் மூணு படம் பண்ணியிருக்கேன் என்னோட டைரக்டர் என்னோட அப்படின்னு நான் சொல்லலை ஜென்யூனாகவே அண்ட் ஜெக்வீர் ப்ரோ விக்னேஷ் ப்ரோ கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்ட் ஜேபி சார் கூட நடிச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஷோபி மாஸ்டர்

ரொம்ப அழகா லைட்டிங்ல இருந்து ஆக்சுவலி ஆர் ஃபிலிம் மாதிரி பண்ணிருக்காரு ஒவ்வொரு ஃப்ரேமுமே தேங்க் யூ ஸோ மச் பிரதர் சாரி மன்னிச்சு மன்னிச்சுக்கோங்க டக் டக்குன்னு பேசிட்டுருந்தாங்க தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ அது மானை தெரியும் பொன் மானை விடுங்க அனைவருக்கும் வணக்கம் அழைப்பை ஏற்று வந்திருக்கும் ஊடக தோழர் தோழமைகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் ரொம்ப நன்றி ஃபஸ்ட் பத்தி பேசுங்க சார் உங்களுக்கு ஞாபகம் வருமான்னு தெரியல ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து ஆதலால் காதல் செய்வீர் மேனேஜர் போன் பண்ணி கூப்பிட்டாரு அங்க வந்து உட்கார்ந்துருந்தேன் உங்க ஆபீஸ்ல வளசவாக்கம்ல இருந்து தப்பு நீங்க வந்தீங்க அப்படியே யோசிச்சிட்டே சுஷ்லு உங்க பணியில வந்தீங்க வந்துட்டு முதல்ல அசிஸ்டன்ட் டேரக்டர் சொன்னாரு என்ன கேரக்டருங்கன்னு கேட்டேன் துளசி மேம் கேரக்டர் இல்ல நான் அதான் உங்கள்கிட்ட சொன்னேன் சார் நான் மதுர் கேரக்டர் பண்ணுறதுல ஓகே பாய் அப்படின்னு பார்க்குறீங்க என்ன அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதுல கோவிட் டைமில் என்னடா பேங்க் பேலன்ஸை பாதுகாருந்தேன் என்ன ஒன்றுமே வரலையே அப்படின்னு கடைசியில் பார்த்தா ஈஸ்வரன் கூப்பிட்டு உங்களுக்கு அது ஞாபகம் இல்லை ஞாபகம் இல்லைனா கூப்பிட்டீங்கன்னு நினைக்கிறேன் அதுல ஒரு சமையான கேரக்டர் கொடுத்தீங்க ஐ திங்க் அப்புறம் வந்து அஸ்விஷ்லி எல்லார் மாதிரியும் நானும் வந்து உங்களுடைய கம்பெனி ஆர்டிஸ்ட் ஆயிட்டேன்னு நினைக்கிறேன் இந்த படத்துக்கு எனக்கு கால் பண்ணி ஒரு சுசீந்திரன் சார் அப்படின்னாங்க ஓகே நான் வந்துடுறேன் டேட் மட்டும் சொல்லுங்க கேட்டுக்கப்பா அம்மா கேட்டு பண்ணுவாங்க மீனாட்சி அவங்களுக்கு வந்து நான் அம்மாவா பண்ணியிருக்கேன் ஸோ பிரபு சார் காம்பினேஷன்ல கோபிநாத் அவர்களுடைய அண்ணன் அந்த நாங்கள் எப்படி அப்பா அம்மாவா பண்ணியிருக்கோம் ரொம்ப சூப்பரான விஷயம் சார் என்னென்னா எனக்கு வந்து சாருடைய நடிக்கிறது வந்து யூனிட்டே ரொம்ப இனிமையா இருக்கும் நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறோம் சார் ஆறரை மணிக்கு எது சார் ஃபஸ்ட் ஷார்ட் வைக்கிறீங்க அந்த சன்லைட் இருக்குது சார் அந்த சன்லை உங்களை அழகா காமிக்கிறதுக்காக நானும் கஷ்டப்படுறேன் இல்லை உண்மையிலேயுமே கேமராமேன் சரியா நான் சொல்லணும் ஏன்னா இன்னைக்கு சார் நல்லா பாருங்க நான் மேக்கப் போடாமல் வந்திருக்கேன் வெறும் பவுடர் பேட் போட்டு ஏன்னா போட்டு எங்கேயே ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது அழிச்சு விட்டுருவாரு அதனால அவர் வந்து ரொம்ப நேச்சுரலா தான் நான் எல்லாமே நாங்கள் பண்ணியிருக்கோம் சுசி சாரோட வந்து ரொம்ப இனிமையான அனுபவம் என்ன தெரியும் அவர் வந்து ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக இருந்தார் சார் அவங்க கூட ஒர்க் பண்ணுறது அந்த கதையை வந்து நீங்கள் சொல்ற விதம் அதுலயே நமக்கு வந்து உள்ள அவர் நீங்கள் வந்து இப்போ அந்த டெரரா மிரட்டரமெல்லாம் இல்லை அதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியாது சிரிச்சுட்டே இருப்பாரு

நான் வந்து பல பேசியிருக்கேன் இந்த மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் தெரியும் பேமெண்ட் இருப்பேன் பத்து நாள் நான் ஒன்பது நாள் தான் சார் நடிச்சேன் பத்து நாளைக்கு பேமெண்ட போட்டு விட்டாரு அவருக்கு தெரியாது முருகேசன் சாருக்கு தெரியாது அதுக்கப்புறம் நான் சொல்றேன் சார் நீங்க எல்லாம் கொடுத்துட்டீங்க அட்வான்ஸ் ஒன்று கொடுத்தீங்க ஞாபகம் இருக்கா அப்படின்னாரு ஹலோ சார் வணக்கம் சாமானியம் படத்தை நான் பண்ணிக்கிறேன் அப்புறம் ஹீரோ வந்து ஃபர்ஸ்ட் ஒரே ஒரு சீனோட அவரோட நடிக்கும்போது எனக்கு கொஞ்சம் அவர்கிட்ட ஒரு நர்வஸ்னஸ்ஸா அவர் இருக்காரோ அப்படின்னு நினைச்சேன் அப்புறம் அதெல்லாம் தெரிஞ்சது அவர் கொஞ்சம் ஷை டைப் அதுதான் அப்புறம் அதுக்கு பார்த்து இல்லையா அதுக்கப்புறம் புரிஞ்சது அவர் அந்த மாதிரி ஷை டைப்பே கிடையாது எல்லாரோடையும் ரொம்ப சகஜமாக ப பழகினார் பிளஸ் நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க ரொம்ப கேமராவுக்கு வந்து ரொம்ப கேமரா ஃப்ரெண்ட்லி அண்ட் ஹி பிகேம் வெரி வெரி கம்ஃபர்டபிள் வித் த கேமரா த்ரூ த அஃப்கோர்ஸ் என் பொண்ணாக நடிச்சவங்க அண்ட் ஷீ இஸ் அ வெரி இன்டெலிஜென்ட் அண்ட் ஹார்ட் ஒர்க்கிங் ஆக்டர் உண்மையாக டூ கே கெடு அப்படிங்கிறதுக்கு அவங்க தான் இது அவங்க அவங்களோட எய்ம் என்ன அப்படின்னு நாங்கள் கேட்டோம் தான் கேட்பாரு ஏன்னோ வேற பேரும் நீங்கள் வளரணும் ஓகே யார் சொல்லாரு தான் இன்னைக்கு ரொம்ப தெளிவா இருக்காங்க டூ கே லவ் ஸ்டோரிங்கிறதுல நான் வந்து நம்ம நான் எயிட்டி ஸ்கிட் சார் நான் எயிட்டில எக்ஸாக்ட்லி எயிட்டில நம்ம நம்மளாம் வந்து கிரீட்டிங் கார்டு கொடுத்து அந்த மாதிரி தான் லவ் பண்ணிருக்கோம் அப்புறம் நம்ம வந்து போன் பண்ணா அந்த சைட்ல வந்து அவங்க அம்மா அப்பா யாராவது எடுத்துருவாங்க அது அந்த மாதிரிலாம் நம்ம வந்து பண்ணியிருக்கோம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் தெளிவாக இருக்காங்க வீட்டுக்கே கூட்டின்னு வந்து இவங்க தான் என்னோட கேர்ள் இவங்க தான் வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்து பாஸ் நான் பதட்டமாயிட்டேன் வேற மாதிரி போறாங்க இல்ல அது வந்து அவங்களுடைய தெளிவை வந்து காட்டு ஒரு வகையில ஏன்னா இதை நம்ம ஜட்ஜ் பண்ணவே இல்லைதான் நான் என்ன சொல்றேன்னா அவங்க வந்து தே நோ வாட் டு டூ வாட் நாட் டு டூ அவங்க வந்து அவங்களோட லைஃப் பிராக்டிக்கலா பீஸ்ஃபுல்லா இருக்கிறதுக்கு என்ன பண்ணமோ அதுல தெளிவா இருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த தெளிவு என்னோட ஜென்ரேஷன்ல இல்லை அதுவும் வெரி வெரி சாட் ஸோ அந்த லவ் ஸ்டோரியை வந்து நீங்க எவ்வளோ ப்ரீஸியான ஒரு என்டர்டைனரா இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்சது இல்லை நீங்க கடைசியாக சொன்ன அந்த ஒரு அழுத்தமான ஒரு விஷயம் இருக்குது இருக்குதுல்ல ஆதலால் காதல் செய்துட்டு இருந்த மாதிரி ஒரு மெச்சோர் அண்டர்ஸ்டாண்டிங்லி சொல்ல மாட்டேங்குது அந்த மாதிரி வந்து ஒரு அழுத்தமான ஒரு புரிதல் இருக்கு ரிலேஷன்ஷிப்ஸ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருந்த கூடிய கெட்ஸு பார்வையில அந்த புரிதல் வந்து வரும் ஐ திங்க் தட் வில் கனெக்ட் வித்யன்ஸ்